2026 புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya, the Hindu devotional app. Power by Mister Gold and Jayachandran and LKS.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு ஆதித்ய குருஜி அவர்கள் தான் வந்திருக்காரு. எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கல்ல, ஏன்னா 2026 நம்ம காலடி வைக்கும்போது எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும்ன்றது நமக்கே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம அப்படி தான் கடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் நமக்கு ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க தானே செய்யும். ஸோ இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்கிற ஆதித்ய குருஜி கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய சண்டையும் போட போகிறோம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். So let's welcome Aditya Guruji. Sir வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருக்கிறம்மா. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
அடுத்ததான் magaram.
மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய நன்மைகள் இப்போதைக்கு உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய இது ஒன்று உண்டு. ஜோசியருங்க எல்லாத்தையும் நான் கட்டி வச்சு வதைக்க போகிறேன் அப்படின்னு மகர ராசிக்காரர் கமெண்ட் கொடுப்பார். என்னன்னா, எல்லாரும் போன வருஷம் ஏழரை சனி அப்படி போச்சு இப்படி போச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்களேயா, நான் என்ன நல்லா இல்லையான்னு வாங்க.
ஆமாம் சார்.
7.5 வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு நான் ஒரு வார்த்தை, 7.5 நிமிஷத்துலலாம் கிரகங்கள் நல்லது செஞ்சிடாது. நான் இதுதான் சொல்லுவேன். நல்லவைகள் கெடுதல் உடனே நடக்கும், நல்லவைகள் மெதுவாக நடக்கும். ஒரு ஆக்சிடென்ட்ன்றது ஒரு செகண்டில் நடந்துடும். அந்த ஆக்சிடென்டில் நம்மளோ காரோ அடிபட்டு போயிடும். ஒரு ஆக்சிடென்டில் டேமேஜ் ஆகி போன காரை ஒரே நிமிஷத்தில் சரி பண்ணிட முடியுமா என்ன? பற்றையில் கொண்டு போய் வச்சு தட்டி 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 அப்புறம் தானே அதை ஒழுங்காக்குறோம். ஒரு விபத்து என்பது ஒரு வினாடியில் நடக்கக்கூடியது. அதோடைய விளைவுகளை சரி பண்ணுறதுக்கு பல விஷயங்கள் நடக்கும். அது மாதிரி தாங்க ஏழரை சனியில் நடந்த கெடுதல்களுக்கு 7.5 மாசமாவது வேண்டாமா? ஏழரை சனி இப்போ உண்மையிலே மகர ராசிக்காரங்க எல்லாருமே ஜோசியத்தை கேட்கக்கூடிய கேள்வி, ஏழரை சனி முடிஞ்சவொன்னே நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொன்னீங்களே, நான் அப்படியே தானே இருக்கிறேன், நீங்கள் தான் நல்லா இருக்கிறீங்க, இப்படி தான் ஒரு கமெண்ட் வரும்.
ம்
ஏழரை சனி முடிந்தது உங்களுக்கு போன வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த ஒரு 8 மாதம் ஆயிடுச்சு. உண்மையிலேயே மகர ராசிக்காரர்கள் இந்த தடவை தான், இந்த வருஷம்தான் நல்ல மாற்றம், முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாத்தையும் பார்க்க போகிறீங்க. யார் யாரெல்லாம் மதிக்கலைன்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் உங்களை மதிக்க போகிறாங்க. எது மகர ராசிக்காரர்களை ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவங்க நிறைய பேர் பொண்டாட்டி தயவில் தான் இருந்தீங்க, அதான் உண்மை. ஆண்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், மனசில் வெளியில் சொல்ல மாட்டீங்க, ஆனால் உண்மையிலே தெரியும் மனைவி என்பவள் எப்படிப்பட்ட ஒரு மகத்தான பொக்கிஷம் அப்படிங்கிறத மகர ராசிக்கார ஆண்கள் ஏற்கனவே உணர்ந்தாச்சு, மாமனாரோ மச்சானோ மண்ண பொண்டாட்டியோ வாழ்க்கை ஒரு 4-5 வருஷமாக ஓடுனது மனைவியோட தயவில் தான் ஆண்கள் எல்லாருக்குமே.
உணர்ந்திருப்பீங்க.
ஏன்னா அந்தளவுக்கு கடுமையான சோதனை. 2020, 21, 22லாம் ஜென்மச்சனி நடக்கும்போது மகர ராசிக்காரங்க துண்டகானம் துணைய காணம்னு இருந்தாங்க. அந்த நிலைமைகள் இப்போ இல்லை. ஆனால் ஏழரைச்சனி தந்த துன்பங்களை அப்படியே விலக்கி விட்டு நானும் மனுஷனாயிட்டேன், எனக்கு நல்லது நடக்குது, நானும் முன்னேற முடியும், என்னாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும், என்னாலும் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலுக்கு வர முடியுன்ற ஒரு நம்பிக்கையை இந்த வருஷம் கண்டிப்பாக கொடுக்கும். கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் அதற்கான செயல்பாடுகள் இந்த வருஷம் மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கும். சரி, எப்படிங்க சொல்கிறீங்க? நான் சொன்ன மாதிரி தான், ஜோதிடம் என்பது அருள் வாக்கு இல்லை. நான் சொன்னதுனால மகர ராசிக்காரங்களாம் நல்லா இருக்க போகிறதில்ல. நான் என்ன கடவுளா?
சார், இன்னொன்று அவங்களோட கிரக நிலைகள் நீங்க சொல்லிட்டீங்க.
நான் ஒரு கால கணிதன்.
அவங்களோட கிரக நிலைகள், அவங்களோட சுய ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் எல்லாமே அமையும்.
நான் ஒரு கணிதன், ஒரு கால்குலேட்டர் தான் நான். அந்த கால கணக்கின் அடிப்படையில் உச்ச குரு ஜூன் மாதத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். குரு பகவான் 12 ராசிக்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசியை உச்சமாகி பார்ப்பார். அந்த நிலைமை இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல், ஏன் இதை திருப்பி கொஞ்சம் ஹை லெவலாக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு மட்டும்தான் ராசியவும் ராசிநாதனையும் குரு பார்க்க போகிறார்.
ம். ஓகே சார்.
இது ஒரு பருத்தி புடவையாக காய்ச்சதுன்னு சொல்லலாமா?
ம் ம் எஸ் சார்.
பருத்தியே புடவையாக காய்ச்சிச்சுன்னா அது மாதிரி தான். பழம் நழுவி பாலில் விழுந்தது, பருத்தி புடவையாக காய்ச்சது, எப்படி வேணாலும் சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் ஜூன் மாதத்திற்கு பிறகு உச்சகுரு ராசியையும் ராசிநாதனையும் ஒரு சேர பார்க்கிறார். அப்ப இந்த ராசியும் ராசிநாதனையும் ஒரு சேர பார்க்கும் பொழுது உங்களுடைய வயதிற்கேற்றாற் போல, உங்களுடைய தகுதி, உங்களுடைய இருப்பிடத்திற்கேற்றாற் போல, உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்கான கேட்டெல்லாம் ஓப்பன் ஆக போகுது.
இது உங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான இதுக்கான
நீங்கள் டயலாக்லாம் பேசுகிறதா பொற்காலத்தின் கதவுகள் திறக்க போகிறது, பொன்னான நேரம் வரப்போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஓகே.
மகராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. அவங்கவுங்க ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல. நான் மறுபடியும் இதுக்கு தான் வந்துடுவேன். 100 ரூபா சம்பாதிக்கிறவங்க 1000 ரூபா சம்பாதிப்பீங்க, 1000 ரூபா சம்பாதிக்கிறவங்க 10,000 சம்பாதிப்பீங்க, 10,000 சம்பாதிக்கிறவருக்கு லட்சம் கண்டிப்பாக உண்டு. ஆக அவரவருடைய தகுதிக்கு ஏற்றாற் போல நீங்கள் கோடீஸ்வரனாக வேண்டும் என்கின்ற ஒரு விதி உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பில் இருந்தால் நீங்கள் 2026 கண்டிப்பாக கோடீஸ்வரனாவீங்க. தமிழ்லே போட்டுக்கோங்க, மகர ராசிக்காரர்கள் கோடீஸ்வரராக போகிறாருன்னு.
கோடீஸ்வரன் ஆகிடுவீங்கன்னு.
ஆக மகர ராசிக்காரர்களுக்கு இதுதான் உண்மை. ஜூன் மாதத்திற்கு பிறகு உச்சகுரு ராசி ராசிநாதன் இரண்டையும் பார்க்க போவது தனித்துவமான மகர ராசியை மட்டும்.
ம்.
அப்போ அந்த அமைப்பு ஒரு எக்ஸலண்ட்டாகவே இருக்கும். மனசில் நல்ல எண்ணங்கள் வரும். இளைஞர்களுக்கு லட்சியங்கள் இதாகும். என்ன லட்சியம், எதை படிக்கலாம், எதை மேற்படிப்பாக படிக்கலாம், யாரை தேர்ந்தெடுக்கலாம், எங்கே போகலாம், எந்த இடம் நமக்கு நல்லது, எந்த ஆஃபீஸ் நல்லது, யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம், இவர் சரியா அவர் சரியா.
ஓகே. ம். தெளிவு இருக்கும் இல்லை சார்?
ஆமாம், பிரேக்கப் ஆகி போன லவ் எல்லாமே, தோற்றுப்போன தொழில், தோற்றுப்போன வேலை, கிடைக்காத வேலை கிடைக்க போகுது.
இப்போதான் உங்களுக்கு ஒரு தெளிவே கிடைச்சிருக்கும்.
கவர்மெண்ட் வேலையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
அரை மார்க்கில் போச்சு, கால் மார்க்கில் போச்சு, இவங்க எல்லாம் நம்பிக்கையோடு இருக்க போகிறீங்க. நான் சொன்னதுனால இல்லை, இதில் நடக்க போகிறதுல அந்த மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே உங்களுக்கே நல்லா தெரியறது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு.
Super.
ஆகவே எல்லாத்துலேயும் வயதிற்கேற்றாற் போல வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரப்போகுது. ஒரு 40 வயசு 30 வயசுக்காரங்களாம் நொந்து நூலாகி போனாங்க ஜென்மச்சனி காலகட்டங்களில்.
Okay.
அப்போ அந்த மாதிரியாக எதுவுமே இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் இருந்து வந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. வயதிற்கேற்றாற் போல் அப்படியே படிப்படியாக நடக்கும்.
Super sir.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அது 30 வயசாக இருந்தாலும் சரி, 25 வயசாக இருந்தாலும் சரி. இவரைத்தான் இன்னொன்று முக்கியம், லவ் மேரேஜ். அப்பா அம்மா வந்து பேரண்ட்ஸ், நான் வந்து என் ஜாதிக்காரவங்க கிடையாது, என்னை இனத்துக்காரங்க கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, ஏதோ எங்களுக்கு பிடிச்சி போச்சு, பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு பாருங்கள், பேரண்ட்ஸ் தயவோட லவ் மேரேஜ் நடக்கும், அக்செப்டபிள்.
அந்த கிரகநிலைகள் மாதிரி அவங்க அக்செப்ட் பண்ணி கல்யாணத்துக்கு ஒத்துட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம், சரி போனால் போகுது, வாழ்க்கையில் ஏதோ ஒன்று கேட்காதவங்க கேட்குறாங்க, எப்படி தான் வாழ்ந்து பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம், உங்கள் மேலே நம்பிக்கை வரலாம், உங்கள் பேர் மேலே நம்பிக்கை வரலாம்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் பேரண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்கன்றதை வயதிற்கேற்றார் போல் வச்சுக்கலாம். இனிமே தான் செட்டில் இருக்கும், பெரிய அளவில் செட்டில் ஆகிருக்க மாட்டாங்க. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு என்ன தேவை? ஹெல்த்து தான் தேவை.
கண்டிப்பாக சார்.
ஹெல்த்து நல்லா இருக்க போகுது. ஒரு இன்னொன்றுன்னு சொல்கிறேன், இந்த வார்த்தையெல்லாம் சரியான வார்த்தை. 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரியே இது வரும், ஹெல்த்து வரும், நல்லா இருக்க போகிறாங்க.
அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு இது இல்லை சார்.
ஏன்னா ராசிநாதனை குரு பார்க்க போகிறார், 3ஆம் இடத்துல இருக்க போகிறார்.
கண்டிப்பாக சார்.
இன்னும் ஒரு ஸ்பெசிஃபிக்கானது, ஒரு நல்ல அறிமுகம் இந்த வருஷம் கிடைக்க போகுது. ஒரு குட் இன்ட்ரடக்ஷன்ஸ்.
உண்மையா சார்.
ஒரு உங்களை விட பதவியில் பெரியவர், உங்களை விட அந்தஸ்தில் பெரியவர், உங்களை விட பணத்தில் பெரியவர், அல்லது இவருடைய ஹெல்ப்பு, இவருடைய இன்ட்ரடியூசிங், இவருடைய இது கிடைச்சா நமக்கு நல்லா இருக்குமேன்னு ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும் பேசணும், இப்படி லிங்க் அப்படி லிங்க்னு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தேடி போன தெய்வம் எதிரில் வருதுன்ற மாதிரி ஒரு தற்செயலான ஒரு வாய்ப்புகள் கிடைத்து, ஏன்னா 3ஆம் இடத்துல சனி உச்சகுருவின் பார்வையில் வரப்போகிறார்.
ம்
அப்போ என்ன நடக்கும்? ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இந்த நல்ல வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக நழுவ விட மாட்டீங்க. அதன் மூலமாக அது எப்படி வேணாலும் நடக்கலாம். என்னுடைய வார்த்தைகள் இந்த வருடத்தின் இறுதியில் மகர ராசிக்காரர்களுக்கு தெரியும். இந்த மனுஷன் அப்போவே சொன்னாயா, கரெக்டாக தான் இருந்தது, இந்த இடத்துல ஒரு டக்குன்னு ஒரு கிளிக் ஆச்சு, பிடிச்சிக்கிட்டேன் நான் அதை அப்படின்ற மாதிரியாக இது எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்.
ஆண் மூலமாக நடக்கலாம், பெண் மூலமாக நடக்கலாம், அரசன் மூலமாக நடக்கலாம், ஆண்டி மூலமாக நடக்கலாம்.
பட் ஏதோ ஒரு விஷயமா நமக்கு கண்டிப்பாக நடந்துடும்.
ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய ஒரு இன்ட்ரடக்ஷன், ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்து, ஒரு பெரிய அறிமுகம் கிடைத்து, அதன் மூலமாக வாழ்க்கை அப்படியே அப்படியே இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு நல்ல வருஷமாகவே அமைஞ்சிருக்குங்க.
Super sir.
ஆண் பெண் சகல வயது எந்த துறையில் இருக்கிறீங்க எல்லாருக்குமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம்
ஸோ இவ்வளோ தூரம் விளக்கமாக கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.